மூர்த்தி அவர்களே, முனைவர் ரா மகிழேந்தி அவர்களே, முனைவர் ஆர் செல்வராஜ் அவர்களே, முனைவர் நித்யா அரவேந்தன் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கிற பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்று உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக துணைவேந்தர் அம்மா அவர்களுக்கும் பேராசிரியர் அரவேந்தன் அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை பேராசிரியர் அரவேந்தன் அவர்கள் வந்து அழைத்த போது எனக்கு சற்று தயக்கமாக இருந்தது. சங்க இலக்கியம் உரை வேறுபாட்டு களஞ்சியம் வெளியீட்டு விழாவில் நமக்கென்ன சம்பந்தம், நாம் இதில் என்ன செய்ய போகிறோம்? தமிழ் உணர்வு உண்டே தவிர இலக்கிய ஈடுபாடு கிடையாது. ஆர்வம் உண்டு, ஆனால் அதில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இங்கே வந்த பிறகு, அரவேந்தன் அவர்கள் பேசிய பிறகுதான் எதற்காக இங்கே அழைத்திருக்கிறார் என்பதை அறிய முடிந்தது. நானே மறந்து போய்விட்டேன். இங்கே இப்படி ஒரு இருக்கை தொடங்க பெற்று இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்தே போய்விட்டேன். வந்து அம்மா அறையிலே அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது தோழர் ரவிக்குமார் அவர்களிடத்திலே கேட்டேன், நாம் ஏற்கனவே ஏதோ ஒரு கோரிக்கை வைத்தோமே, அந்த கோரிக்கை நிறைவேறிவிட்டதா என்று கேட்டேன். என்ன மறந்து போய்விட்டதா உங்களுக்கு? அந்த துறை தொடங்க பெற்று அதனுடைய தலைவராகத்தான் அரவேந்தன் அவர்கள் இருக்கிறார். அது ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சியில் தான் நாம் பங்கேற்கப் போகிறோம் என்று சொன்னார். அடுத்தடுத்து பல்வேறு பணிச்சுமைகளை ஒட்டி நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்பதனால் இது போன்ற நிகழ்வுகள் நினைவிலே நிற்பதில்லை. அதேபோல கேரளா பல்கலைக்கழகத்திலே இளங்கோவடிகள் இருக்கை தொடங்க பெற்று அது தொடர்பான அறிவிப்பு வந்தபோது அதற்கு நாங்கள் தான் கடிதம் கொடுத்தோம், என்னுடைய பெயரில் அதை கொடுத்தோம் என்பது கூட மறந்து போய்விட்டது. கேரளாவில் இருந்து நண்பர் ஒருவர் தொலைபேசியை அழைத்து நன்றி சொன்னார். எதற்கு எனக்கு நன்றி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். பிறகு விவரம் சொன்னார். நான் தோழர் ரவிக்குமார் இடத்திலே மறுபடியும் அதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். ஆக தமிழ் உணர்வு உண்டு, தமிழ் ஆர்வம், அந்த ஈடுபாடு உண்டு என்றாலும் உங்களைப் போல இந்த சங்க இலக்கியங்களில் பெரிய ஈடுபாடு இல்லை, அல்லது ஆய்வு நோக்கில் அவற்றை படிக்கிற வாய்ப்புகள் இல்லை. சங்க இலக்கியங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய சான்று ஆவணங்களாக இருக்கின்றன என்பதை உங்களுடைய ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்போது அமர்நாத் அவர்களும் மிக சிறப்பான ஒரு செய்தியை சொன்னார். சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகிற உண்மைகளை தொல்லியல் அடிப்படையிலே உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரங்கள் இல்லை. அந்த ஆதாரங்களை தேடிக்கொண்டிருந்தோம், நமக்கு கீழடி அதற்கு ஒத்துழைப்பாக இருந்தது என்று குறிப்பிட்டார். இலக்கியங்கள் நம்முடைய தொன்மையை பேசுகின்றன, நம்முடைய வரலாற்றை பேசுகின்றன, நம்முடைய நாகரிகத்தை உறுதிப்படுத்துகின்றன. இது நமக்கான அறிவு சொத்து. நாகரிகம் என்பது நம்ம நம்முடைய அறிவு சொத்து. அதனால்தான் இந்த இனம் அழிந்துவிடக் கூடாது, இந்த இனத்தின் அடையாளம் அழிந்துவிடக் கூடாது, அப்படி என்றால் இந்த மொழி அழிந்துவிடக் கூடாது, இந்த மொழியின் மீது எந்த திணிப்பும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்று பதறுகிறோம். மற்றபடி எந்த பிற மொழி மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது. தமிழ் மொழி மீது நமக்கு இருக்கிற பற்று என்பது நம்முடைய தொன்மையின் நாகரிகத்தின் அறிவு சொத்துக்கான விடக்கூடாது, அது சிதைந்து விடக்கூடாது என்பதுதான். ஒரு இனத்தின் நாகரிகம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பயன்படக்கூடியது. ஒரு இனத்தின் அறிவு வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் தேவையானது. ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறள் தமிழர்களுக்கு மட்டும் உரியதல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் உரியது. அவருடைய அறிவு ஆண்மை என்பது, அறிவாண்மை என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வழிநடத்தக்கூடிய ஆளுமை மிக்கதாக இருக்கிறது. எல்லா வரம்புகளையும் தாண்டி, தேச வரம்புகளை தாண்டி, மொழி வரம்புகளை தாண்டி, இன வரம்புகளை தாண்டி, மத வரம்புகளை தாண்டி, எல்லா பாகுபாடுகளையும் தாண்டி ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வழிநடத்தக்கூடிய அளவுக்கான அறிவு செல்வம் நிறைந்த ஒரு படைப்பு திருக்குறள். அப்படிப்பட்ட திருக்குறளை படைப்பதற்கு திடுமென சுயம்புவாக திருவள்ளுவர் தோன்றியிருக்க முடியாது. ஒரு திருவள்ளுவர் தோன்றுவதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டு காலம் இந்த சமூகம் அத்தகைய அறிவை உள்ள உள்ளே கொண்டு ஜீன் ஜீன் வழியாகவே அடைகாத்து வந்திருக்கிறது. அது ஜீன் வழியாகவே அடைகாத்து வந்திருக்கிறது. அதனுடைய விளைச்சல் தான் திருவள்ளுவர் என்கிற ஒரு பேரறிவாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அது இதை பாதுகாப்பதற்காகத்தான் நாம் தமிழ் மீது எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோம். தமிழை அழிக்க விட்டுவிடக்கூடாது என்று பதறுகிறோம். இங்கே வந்ததும் கூட இப்போது நம்முடைய தோழர் பெயர் மறந்துச்சு, அஜித், நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொன்னார். ஏன் இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொன்னார்? இங்கிலீஷ் மேல இருக்கிற பற்றுதல் கிடையாது. இங்க சிறுபான்மையா தமிழ் தெரியாதவர்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் நம்ம விட்டுறக்கூடாதுங்கிற அந்த பெருந்தன்மை தான். அதுதான் நம்முடைய நாகரிகம்.
Exactly.
பெரும்பான்மையா தமிழர்கள் இருக்கிறோம், நம்ம தமிழ் பேசினா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கல. கொஞ்சம் பேர் தமிழ் தெரியாதவங்க இருக்கிறாங்க, அந்த தமிழ் தெரியாதவங்களையும் நம்ம மதிக்கணும், அவங்க உணர்வுகளை மதிக்கணும், அவங்க வந்து நம்ம பேசுவதை கேட்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க. இதுதான் தமிழர் நாகரிகம்.
Exactly.
Tamil நமக்கு கற்றுத் தந்திருக்கிற நாகரிகம். யாரையும் எந்த மொழியையும் எந்த சிறுபான்மையினரையும் நாம் காயப்படுத்தி விடக்கூடாது, அவர்களை அலட்சியப்படுத்தி விடக்கூடாது, அவர்களை அவமதித்து விடக்கூடாது, அவர்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்கிற நெகிழ்வுத்தன்மை, இந்த பிளெக்சிபிலிட்டி இன் அவர் சிவிலைசேஷன், நம்முடைய நாகரிகத்தில் அந்த நெகிழ்வுத்தன்மை என்பதுதான் மிக உயர்ந்த நாகரிகம். எல்லோரையும் நாம் அனுமதிக்கிறோம். யார் இந்த மொழிக்காரன் என் ஊருக்குள்ள வரக்கூடாது, இந்த இனத்துக்காரன் என் தேசத்துக்குள்ள தங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றதில்லை. இப்ப தமிழருடைய நாகரிகம் என்பது இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்ப்பது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல. தமிழ்நாடு என்பது, தமிழர் என்பது இந்திய எல்லைக்குள்ளே இருக்கிறோம். இந்தியாவை நம் நாடு என்று, தேசம் என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். தமிழர் நாகரிகம் உயர்ந்தது என்றால் அது இந்தியாவுக்கும் பெருமைதானே, இந்தியாவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பெருமைதானே. அப்படிப்பட்ட அந்த நாகரிகத்தை ஒரு மொழியின் தொன்மை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மொழியின் தொன்மை மட்டும் நாகரிகத்தின் அடையாளமாக இருக்க முடியாது. தொன்மை மட்டும் அடையாளமாக இருக்க முடியாது. எத்தனையோ தொன்மை வாய்ந்த மொழிகள் அழிந்து போய்விட்டன. ஆனால் தமிழ் எவ்வளவோ படையெடுப்புகளுக்கு பிறகும், எவ்வளவோ மொழி கலப்புக்கு பிறகும், எவ்வளவோ இனக்கலப்புக்கு பிறகும், எவ்வளவோ பேரிடர்களுக்கு பிறகும் உயிர்ப்போடு இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த மொழியின் தொன்மை அல்ல, அந்த மொழியில் இருக்கிற நாகரிக வளர்ச்சி தான் காரணம். அந்த இனத்தின் நாகரிக வளர்ச்சி தான் காரணம். அந்த அறிவாண்மைதான், அந்த அறிவு சொத்து தான் அதற்கு முக்கியமான காரணம். அதனால இந்த மொழி அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிட முடியாது. கண்டென்ட் இல்லாததான் அழியும், ஸ்டப் இல்லாததான் அழியும், அதுதான் அழிஞ்சு போகும். ஆனா தமிழுக்கு வந்து அப்படி ஒரு பெரிய ஒரு அறிவு சொத்து இருக்கிறது. இந்த மொழியில் அவ்வளவு பெரிய நாகரிகம். இப்ப கீழடி நமக்கு என்ன சொல்லுகிறது? கீழடியில அவ்வளவு பெரிய அந்த அந்த குடியிருப்பு நமக்கு வந்து நகர நாகரிகத்தை கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த நாகரிகத்தை பெறுவதற்கு முன்பு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அந்த தொழில், அந்த அந்த வளர்ச்சியிலே, அந்த அந்த குறிப்பிட்ட தொழிலிலே நமக்கான ஞானம் இருந்திருக்கிறது. ஒரு தெருவை அமைப்பதிலே ஒரு ஞானம் தேவைப்படுகிறது, குடிநீர் இணைப்பிலே ஒரு ஞானம் தேவைப்படுகிறது, ஒரு பானையை செய்வதிலே ஒரு ஞானம் தேவைப்படுகிறது. அந்த அந்த பானையை ஒரே நாளில் ஒருவன் செய்திருக்க முடியாது. அதுக்கு பல நூறு ஆண்டுகள் அல்லது பல ஆயிரம் ஆண்டுகள் அந்த பயிற்சியும் அந்த அந்த அறிவு தொடர்ச்சியும், அது ஜீன் வழியான அந்த தொடர்ச்சியும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அறிவு சொத்தை பாரம்பரியமாக கொண்ட ஒரு இனம் பேசுகிற மொழிதான் தமிழ் மொழி. இப்ப மொழி என்பது இன்னைக்கு எத்தனை பேர் இப்போ மக்கள் இன்னும் நாடோடியாக வாழக்கூடிய மக்கள் பேசுகிறார்கள். ஆனா ஸ்கிரிப்ட் இல்லை. ஸ்கிரிப்ட் இல்லாத மொழிகள்ல இலக்கணம் இருக்காது, இலக்கியம் இருக்காது. அந்த மொழிகள் காலப்போக்கில் அழிஞ்சு போகும். இப்போ ஒரு மொழி மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து அதுக்கு எழுத்துரு உருவாகி, அந்த எழுத்துரு பிறகு இலக்கியமாக மாறி, இலக்கணம் அந்த இலக்கியமான பிறகு அதற்கு இலக்கணம் உருவாகி, இலக்கணத்தின் வாழ்நாள் இலக்கணத்தினுடைய ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுங்கிறாங்க, ஐயாயிரம் ஆண்டுங்கிறாங்க. தொல்காப்பியம் தொல்காப்பியம் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாகி இருக்கிறது. ஒரு மொழிக்கான இலக்கணம் உருவாவதற்கு இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அது உருவாகி இருக்கிறது என்றால், அதற்கு முன்னால் பல பத்தாயிரம் ஆண்டுகள் இந்த மொழி வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அப்படி ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள இந்த மொழி என்பது வெறும் கருத்து பரிமாற்றத்திற்கான ஓசை அல்ல. மொழி என்பது வெறும் கருத்து பரிமாற்றத்திற்கான ஒரு ஓசை அல்ல. என்ன கம்யூனிகேஷன் தானே, இது இல்லைன்னா இன்னொரு மொழி அப்படின்னு போக முடியாது. அந்த மொழிக்குள்ள ஒரு நீண்ட நெடிய அந்த அந்த அறிவு சொத்துக்கான பாரம்பரியம் இருக்கிறது. அதுதான் நம்முடைய வரலாறு. ஆகவே இந்த மொழியை காப்பாற்றுவதற்கு இப்படிப்பட்ட ஆய்வாளர்களின் பங்களிப்பு மகத்தானது. திருக்குறளுக்கே நிறைய பேர் வந்து பொருள் எழுதியிருக்கிறாங்க, உரை எழுதியிருக்கிறாங்க. அந்த உரை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் உள்வாங்கப்பட்டு எழுதப்பட்டவை. பரிமேலழகருடைய பார்வை வேறு, டாக்டர் மூவா வர மு வரதராஜன் அவர்களுடைய பார்வை வேறு. இந்த இந்த உரைகளுக்கு இடையில ஏராளமானவர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள். இந்த உரைகளை எல்லாம் தொகுத்து இதில் உள்ள வேறுபாடுகளை எல்லாம் நாம் ஒரே நூலாக தொகுத்து காட்டுகிற போது அடுத்து வர தலைமுறைக்கு அதில் உள்ள இன்னும் நுட்பமான உண்மைகளை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். உண்மையிலேயே ஐயன் திருவள்ளுவன் என்ன சொல்ல வந்தார் என்பதை அறிந்து கொள்வதற்கு அது பயன்படும். சங்க இலக்கியங்கள் எல்லாம் வந்து இன்றைய மொழியில் புரிந்து கொள்ள முடியாத சொல்லாடல்கள் நிறைந்த படைப்புகள். அப்ப அந்த மொழியில் உள்ளவற்றை இந்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்கு உங்களை போன்ற ஆய்வாளர் ஆய்வாளர்களால் தான் முடியும். இந்த துறையை சார்ந்த ஆய்வாளர்களால் தான் முடியும். ஆகவே உங்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது, போற்றுதலுக்குரியது. தோழர் ரவிக்குமார் அவர்கள் இத்தகைய பங்களிப்புகளை பற்றி பேசுகிற போது அதை மிகவும் பாராட்டி சொன்னார். அதில் அவருக்கு தீவிரமான ஈடுபாடு உண்டு. நான் இது போன்ற படைப்புகளை பெரிதாக படிப்பதில்லை. அந்த ஆய்வாளர்களுடைய பங்களிப்பை நாம் போற்றுவதோடு நின்று விடாமல் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களை போன்ற இன்னும் பலரை உருவாக்க வேண்டும். அதற்கு பல்கலைக்கழக பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்களால் தான் முடியும். ஆகவேதான் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே இன்றைக்கு இப்படி ஒரு இருக்கை தமிழ் துறை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய மனதோடு பெரிய உள்ளத்தோடு இடம் தந்து அதை உருவாக்கி இருக்கிற பெருமை நம்முடைய துணைவேந்தர் அம்மா அவர்களை சாரும் என்பதை நான் அவரை நெஞ்சார பாராட்டுகிறேன். இந்த இடத்திலே ஒன்றை நான் சொல்ல வேண்டும். முதன் முதலில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சாந்திஸ்ரீ அவர்களை நாம் பார்க்க போகிறோம் என்று சொன்னார். நான் சொன்னேன், அவரை பற்றி அப்படியும் இப்படியும் சொல்கிறார்களே, நாம் போக வேண்டுமா என்று தயங்கினேன். அப்போது ரவிக்குமார் அவர்கள் சொன்னார், இல்ல இல்ல அறவேந்தன் வந்திருக்கிறாரு, அவர் என்னுடைய நீண்டகால நண்பர், அவர்கிட்ட பேசிட்டேன் நான், ரொம்ப நல்ல அம்மா அவங்க, கட்டாயம் நம்ம பார்க்கணும், ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் என்ன அழைச்சிட்டு வந்தார். நான் மனதார சொல்கிறேன், துணைவேந்தர் நம்முடைய அம்மா அவர்கள் என்னுடைய பார்வையிலே ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளராக, பெரியாரிய சிந்தனையாளராக, விளிம்பு நிலை மக்களின் உணர்வுகளை மதிக்கக்கூடியவராக, இருக்க வேண்டும் வெறுக்க வேண்டும் என்பதில் உடன்பாடு உள்ளவராக, அதிலே தீவிர ஈடுபாடு உள்ளவராக, அதிலே தெளிவுள்ளவராக, முகத்துதிக்காக நாம் வர்றங்கிறதுனால அம்பேத்கரை பற்றி பேசுறது, பெரியாரை பற்றி பேசுறது அப்படின்னு இல்லாம அதுல தெளிவுள்ளவராகவும் அவர் இருக்கிறார் என்பதை அவரோடு உரையாடிய உரையாடியதிலிருந்து என்னால் உணர முடிகிறது. அதனால்தான் இந்த புத்தகங்களை இங்கே வெளியிடுவதற்கும் அதைவிட நான் இதிலே பங்கேற்பதற்கும் அவர் இடமளித்திருக்கிறார். அதற்காக நான் மனமாற அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் மேலும் மீண்டும் இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பொறுப்பேற்று தொடர்ந்து அவர் பணியாற்ற வேண்டும் என்று என்னுடைய என்ன எல்லா- எல்லாரையும் அரவணைச்சுக்குவாங்க.
தலைவர், நான் சொன்னேன்ல.
நான் ஒரு ஒரு கான்ட்ரவர்சி உருவான உடனே நான் வந்து பார்த்தோம். ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஒரு பிரச்சனை ஆச்சு. அந்த பிரச்சனை நேரத்திலே நாங்க வந்தோம். அந்த நெருக்கடியான நேரத்துல இருந்தோம். அப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல நான் இந்த மாதிரி இதை சார்ட் அவுட் பண்ணிட்டேன், பிரச்சனை இல்லாம முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி முடிச்சாங்க. அதை அவங்க வந்து கொண்டுட்டு பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாக்கல. ரொம்ப சுமூகமான முறையில அந்த பிரச்சனையை முடிச்சாங்க. அவங்கள்ட்ட உண்மையிலேயே அம்பேத்கர் அரசியல் மீதும் பெரியார் அரசியல் மீதும் இந்தியாவின் தன்மைத்துவத்தின் மீதும் தமிழின் பாரம்பரியத்தின் மீதும் ஒரு புரிதல் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது, அதிலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக அவரை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
நன்றி ஐயா. மொழி என்பது வெறும் பரிமாற்ற கருவி அல்ல. அது ஒரு பண்பாட்டின் அடையாளம், ஒரு நாகரிகத்தின் அறிவு சொத்து, ஒரு இன மக்களின் வாழ்வியல் என்பதாக.
தலைவர் பேசிட்டாரு, ஃபினிஷ் பண்ணிடுங்க.
முடிச்சிட்டாரா?
நீங்க பேசிட்டாரு, சார்ஜர் லோ ஆயிடுச்சு, ஃபினிஷ்.